ஹாய், லாஸ்ட் வீடியோவில் நம்ம various treatment modalities for trigeminal neuralgia பற்றி பார்த்தோம். அதில் நான் வந்துட்டு RF ablation ஒரு ablation therapy for trigeminal neuralgia பற்றி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்படின்னா என்ன? யூஸ்வலாக இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா வரதுக்கு ஒன் ஆஃப் the reasons வந்துட்டு இந்த ட்ரைஜெமினல் நர்வ், அதாவது பிரெயின்லேருந்து இந்த ட்ரைஜெமினல் நர்வ் உங்கள் ஃபேஸ்க்கு வந்து சென்சேஷன் கொடுக்கணும். அந்த வர வழியில் ஒரு இடத்துல ஒரு ரத்த நாளம் வந்துட்டு இந்த ட்ரைஜெமினல் நர்வில் அழுத்திட்டு இருந்தால் இந்த மாதிரி ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா பெயின் வரலாம். அதுக்கு முன்னெல்லாம் நம்ம சர்ஜரி பண்ணுவோம். சர்ஜரினா பிரெயின் ஓப்பன் பண்ணி அந்த எந்த இடத்துல அந்த நரம்பு மேலே இந்த ரத்த நாளம் அழுத்தம் கொடுக்குதோ அந்த இடத்துல ஒரு சின்ன குஷனிங் எஃபெக்டுக்காக ஒரு சின்ன ஸ்பஞ்ச் மாதிரி ஒன்று வைப்போம். இதான் வந்துட்டு மைக்ரோவாஸ்குலர் டீகம்ப்ரஷன் அப்படின்ற ட்ரீட்மெண்ட். ஆனால் இது ரொம்ப இன்வேசிவான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப மினிமலி இன்வேசிவாக நம்ம ஒரு ரொம்ப சின்ன நீடில், அதாவது உங்களுக்கு இந்த வென்ஃப்ளான் கையில் நரம்பூசி போடுவாங்கள்ல, அதை விட ஒரு ரொம்ப சின்ன நீடில் ஃபேஸில் ஒரு எக்ஸ்ரே மூலமாக டார்கெட்டடாக ஒரு இடத்த நோக்கி நம்ம அந்த நீடில் செலுத்தி ஒரு சின்ன ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இந்த சின்ன ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி இந்த ஃபேஸ்க்கு பெயின் தர அந்த நர்வ் ஃபைபர்ஸை மட்டும் நம்ம செலக்டிவாக அப்ளேட் பண்ணுறோம். Fairly simple procedure. ஒரு ட்ரெயின்ட் ஹேண்டில் ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ப்ரொசீஜரை பண்ணிடலாம். இதை டே கேராகவே இந்த ப்ரொசீஜரை பண்ணலாம். எங்கள் சென்டரில் நாங்கள் டே கேர் ப்ரொசீஜரை தான் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் வந்து ப்ரொசீஜரை முடிச்சுட்டு ஒரு 3 to 4 hours observation முடிச்சு சேம் டேயே பேஷண்ட் வந்துட்டு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடலாம். Same day you can start resuming your normal activities. ஒரு ரொம்ப சின்ன ஊசி போடுறதுனால உங்களுக்கு எந்த ஸ்காரோ தழும்போ எதுவுமே இருக்காது.